இந்த வீடியோவில் ரோஜா செடியில் நிறைய தளிர் வந்து மொட்டுக்கள் வச்சு மொட்டுக்கள்லாம் பெரிய பூக்களாக பூக்கிறதுக்கு நம்ம எருவு என்ன போட்டால் பெரிய பூக்களாக பூக்கும், அதிகமாக தளிர் வந்துன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ரோஜா செடியில் எத்தனை மொட்டு இருக்குது. நம்ம வந்து பூ பூத்த உடனே கட் பண்ணிடணும். நீங்கள் அதாவது பூ கட் பண்ணிட்டாதான் மொட்டெல்லாம் நிறைய தளிர் போட்டு பூ பூக்கும். நம்ம வந்த இது பாருங்கள், பக்கத்தில் கூட மொட்டு இருக்குது. இது சின்ன பூவாக தான் பூத்துருக்கு. அங்கங்கே அப்பப்போ சின்ன பூவும் பெரிய பூவும் சேர்த்து தான் பூக்கும் ரோஜா செடியில். நம்ம கரெக்டாக எரு கொடுக்கணும். இந்த செடி கொஞ்சம் எரு இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது பாருங்கள். இது போல் பூத்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணால் இந்த இடத்துலேருந்து தளிர் போடும் உங்களுக்கு. இங்கே கட் பண்ணிட்டோம்னா இங்கே இங்கெல்லாம் போட்டுரும். புதுசாக ரோஜா செடியில் தளிர் வரணும் அப்படின்னா நான் வெங்காயம் தோல் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வந்து சில டைமில் வெங்காயம் தோலே வந்து சாயிலுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்கேன், மண்ணை தோண்டிட்டு. அது போல் வைக்கும்போது நிறைய சிகப்பு தளிர் வரும். கொஞ்சமாக நீங்கள் சப்போஸ் முட்டை ஓடலாம், அது கூட போடலாமான்னா போடலாம். டீ தூள் நீங்கள் ஒரே வாட்டின்னா டீ தூள், வெங்காயம் தூள், வாழைப்பழம் தூள் இந்த மாதிரி சாயிலுக்குள்ளே வச்சிடலாம் புதைச்சி. நீங்கள் ரொம்ப லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்கணும்னு ஒன்றும் இல்லை. ஒரு வாட்டி இது கொடுத்தீங்கன்னா அப்படியே சாயிலுக்குள்ளே வச்சிங்கன்னா எருவு, ஒரு வாட்டி வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா நல்லா பிளான்ட் நல்லா வளரும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது போல் தளிர்லாம் வந்து மொட்டு போடுற சமயத்தில் நீங்கள் வந்து மொட்டு போடுது அப்படின்னு தெரியும் போது நீங்கள் வந்து கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அது போல் மூணு பொருள் சேர்த்து கொடுக்கணும். அதாவது கடுகு, எள்ளு, வேர்க்கடலை, இந்த மூணுமே மிக்சி கப்பில் அரைச்சிட்டு பிளான்ட்டு சாயிலுக்குள்ளே போடணும். அதாவது எந்த அளவுக்குன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை மிக்சி கப்பில் அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் அதுலேருந்து எடுத்து போடணும் பிளான்ட்டுக்கு. மொட்டு வச்ச உடனே சொல்கிறேன் நான், அப்போ மொட்டெல்லாம் பெருசாகும். இது போல் தான் நான் பிளான்ட்டுக்கு கொடுக்குறேன். இன்றைக்கி தான் இந்த ரோஜா செடிக்கெல்லாம் நான் கொடுத்துருக்குறேன். பக்கத்து செடி பாருங்கள், பக்கத்து செடி கூட பாருங்கள். இது வந்து எல்லோ ரெட்டு சேர்ந்தப்பல ஆரஞ்சு சேர்ந்தப்பல இருக்கும். எவ்வளோ தளிர் வந்துருக்கு பாருங்கள் அதிகமாக. இப்போ வந்து இவ்வளோ தளிர் வருது, செடி ஃபுல்லாக தளிர் இருக்குது, மொட்டும் வருது. இந்த சமயத்தில் தான் நான் சொன்ன மூணு பொருள் போட்டிருக்கேன் நான். அதாவது கடுகு, எள்ளு, வேர்க்கடலை. காலையில் தான் நான் கொடுத்துட்டேன் பிளான்ட்டுக்கு. இந்த மாதிரி சைடில் தான் போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டுட்டு நம்ம தண்ணி விடணும். காலையில் போட்டுட்டு தண்ணி விட்டுட்டேன். சொல்லிடலான்னு சொல்லிட்டு நிறைய வாட்டி வீடியோ பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி போட்டு.
அந்த மாதிரி போடும்போது கூட உங்களுக்கு பெரிய பூ பூக்கும். வாங்கின சைஸே ரோஜா பூ பூக்கும். இது போலலாம் நீங்கள் ரோஜா செடி கொடுத்தீங்கன்னா டைமெல்லாம் கூட இத்தனை நாளைக்கு அத்தனை நாளைக்கு இல்லை. நீங்கள் ஒரு ரோஜா செடிக்கு வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் தோல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் தளிர் போட்டு மொட்டு வந்தோம்னே இந்த மூணு பொருள் நீங்கள் சேர்த்து பிளான்ட்டுக்கு கொடுக்கணும். அது மாதிரி கொடுக்கும்போது பிளான்ட்டில் பெரிய பூக்களாக பூக்கும். இந்த செடியில் பாருங்கள், நித்திய கல்யாணி வந்து எவ்வளோ பெரிய பெரிய பூவாக பூத்துருக்கு. நீங்கள் நித்திய கல்யாணி வளர்த்தீங்கன்னா மண்ணில் சப்போஸ் பூமி இருந்ததுன்னா பூமியில் கூட வைக்கலாம், நல்லா வளரும். சப்போஸ் தொட்டியில் தான் வைக்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ரோஜா செடிக்கு எந்த அளவுக்கு எரு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எரு கொடுக்கணும். அப்போ தான் இந்த செடி நம்மக்கிட்ட நல்லா வளரும். எதுக்கு சொல்கிறேன்னா இது வந்து சீக்கிரமாக இந்த பிளான்ட்டுக்கு வந்து நோய் வந்துடும். அதனால நீங்கள் வந்து சாம்பல் கூட அப்பப்போ போடணும் இந்த பிளான்ட்டுக்கு கூட, நித்திய கல்யாணிக்கு. இது போல் நித்திய கல்யாணி கூட நீங்கள் வந்து சாம்பல் போட்டிங்கன்னா வாடல் நோய் வராது. அதாவது வாடி போன மாதிரி தண்டே ஒரு பிளாக் கலரில் ஆகிடும். அது போல் வந்தால் அந்த கிளையெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் சாம்பல் போடணும். அது வரத்துக்கு முன்னாடி நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா வளரும். ரெட் கலர் செம்பருத்தி பூத்துச்சு. வாட்டர் பாட்டிலில் கூட நம்ம எரு கொடுத்து நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா நல்லா பூ பூக்கும். ரோஸ் பிளான்ட் வந்து வெயிலில் இருந்ததுன்னா நீங்கள் வந்து காலையில் தண்ணி விட்டுட்டிங்கன்னா தண்ணி தெளித்து விடணும், மேலெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும். சப்போஸ் காலையில் ஸ்ப்ரே பண்ண முடியலன்னா கூட நீங்கள் சாயங்காலத்தில் கூட ஸ்ப்ரே பண்ணணும். எப்பவுமே சில்லுன்னு இருந்ததுன்னா பிளான்ட் நல்லா வளரும். இது போலலாம் ரோஸ் பிளான்ட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது போல் தளிர் வந்து பெரிய பூக்கெல்லாம் பூக்கும் ரோஸ் பிளான்ட்டில். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.